அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷம் தானே? ரெண்டு மாதம் லீவுக்கு பின்னாடி எப்படா ஸ்கூலுக்கு போவோம், எப்போ ஸ்கூல் திறக்கும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக நீங்கள் மட்டும் இல்லை, பெற்றோர்கள் அப்படி தான் இருந்தாங்க. எப்படா தொல்லையை கொண்டு போய் ஸ்கூலில் விடுவோம் அப்படின்னு. ஏன்னா அது செல்ல நமக்கு தொல்லையாயிரும் பிள்ளைங்க வந்து. ஏன்னா நமக்கு ஈவினிங்கும் மார்னிங் மட்டும்தான் இருப்பாங்க. பகல் ஃபுல்லாக பிள்ளைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸ்கூல்லலாம் அவங்க பாட்டில் அடங்கி இருந்துக்குருவாங்க. அப்படி எல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய இந்த அருமையான நுழைவு திருவிழாவிற்கு உங்கள் அரு அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறேன். சார், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதான் அப்படின்னா வள்ளுவர் பெருந்தகை மிக அழகாக சொல்றாரு. என்ன அப்படின்னா, எல்லா செல்வத்துக்குமே அழிவு இருக்கான், ஆனால் அந்த கல்வி செல்வத்திற்கு கேடு வராது அப்படின்னு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. எல்லா செல்வமும் அழிஞ்சிரும், ஆனால் அந்த கல்வி செல்வத்துக்கு அழிவே இல்லை. அப்படி கல்வி செல்வத்தை கொடுக்கக்கூடிய இந்த கல்வி சாலையில இந்த நாள் இனிய நாள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடத்தினோட இந்த கல்வியாண்டினோட துவக்கம் இன்று ஆரம்பமாகிறது. இந்த துவக்க விழாவிற்கு வருகை தரக்கூடிய முதலாவதாக எமது பள்ளியின் தூண்களான எனதருமை பெற்றோர்களுக்கு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த பள்ளியின் நுழைவு திருவிழாவிற்கு உங்களை இன்முகத்தோடு வரவேற்கிறோம். அனைவரும் வருக. அடுத்ததாக நம்ம இந்த விழாவோட தலைவர், நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு மதிவாணன் சார் அவர்களை இந்த விழாவை தலைமையேற்று சிறப்புரை அளிக்கும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நமது நமக்கு சிறப்பு விருந்தினராக நமக்கு பாதுகாப்போடு நிறைய நல் வாழ்த்துரைகளும் வழங்க வந்திருக்கக்கூடிய எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய சிந்தே சார் அவர்களையும் இந்த அருமையான விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன்.
அடுத்தது நமது பிஆர்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய, ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம ஒரு தொடக்கம் நமது பிஆர்சி அகழிக்கு கீழே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நமது பிஆர்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய டீச்சர் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். அடுத்து சில சிறப்புரைகளும் நமது பள்ளியில் எப்படியெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில கருத்துரைகளும் வழங்க இருக்கக்கூடிய நமது பள்ளியின் சீனியர் ஆசிரியர் திரு ஆரோக்கியா சார் அவர்களையும் அன்போடு அழைக்கிறேன். இதற்கெல்லாம் மேலாக என் பள்ளியின் அதாவது என் பள்ளியில் இருக்கக்கூடிய எனதருமை அன்பு மாணவ கண்மணிகளே, நீங்க இல்லைன்னா இந்த பள்ளிக்கூடம் இல்லை. சுவர் இல்லை என்றால் சுத்திரம் இல்லை, சித்திரம் இல்லை என்று சொல்லுவோம். அதனால் எங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய சுவர்களாகிய மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். ஒரு ஒரு சின்ன ஒரு கதையை சொல்றேன். என்ன அப்படின்னா, ஒருத்தர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாரு. சரியா? பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு நல்ல ஒரு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு நிற்கிறாரு, கருப்பு கண்ணாடி போட்டுட்டு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாரு. அதுக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்திலேருந்து வந்த ஒரு மனுஷன் நிற்கிறாரு. அவர் வந்துட்டு அந்த கூலிங் கிளாஸ் போட்டவர்கிட்ட கேட்குறாரு, இந்த பஸ்ஸு எங்கே போகும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த கூலிங் கிளாஸ் போட்ட மனுஷன் திரும்பி இப்படி பார்க்குறாரு, தொட்டு பார்க்குறாரு. தொட்டு பார்த்துட்டு, ஐயா நீங்கள் நல்லா ஏன்டதான் கேட்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த பஸ்ஸு எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா எனக்கு கண்ணு தெரியாது, என்னை மாதிரி உங்களுக்குமே கண்ணு தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு. அந்த கிராமத்துல இருந்து வந்த மனுஷன் கண்ணு தெரிஞ்சவர், ஆனாலும் அந்த போர்டில் இருக்கக்கூடிய எழுத்து அவரால் வாசிக்க முடியல. இந்த ஊருக்கு இந்த பஸ்ஸு எந்த ஊருக்கு போகுதுன்னு அவரால் அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய அந்த போர்டில் இருக்கக்கூடிய எழுத்தை வந்து அவரால் வாசிக்க முடியல. அப்போ இவர் என்ன கேட்டார் அப்படின்னா, என்னை மாதிரி நீங்களும் குருடா, என்னை மாதிரி உங்களுக்கும் கண்ணு தெரியாதா அப்படின்னு கேட்டாரு. இதை வள்ளுவர் மிக அழகா சொல்கிறார். என்னன்னா, அதாவது கண்ணிருந்து குருடலாக இருக்கிறோம் நம்ம எல்லாமே, சரியா? படிப்பு மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, ஒருத்தன் கண்ணிருந்தும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா குருடா இருப்பாங்க, சரியா? கண்ணிருந்தும் அவங்க என்ன செய்வாங்க, குருடா இருப்பாங்க அப்படின்னு வள்ளுவர் மிக அழகாக சொல்கிறார். நீங்க எல்லாருமே மாணவ கண்மணிகளை இந்த வருடத்துல உங்களுடைய கல்வியாண்டு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த விழாவை சீரும் சிறப்புமாக தொடங்க இருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு அனைவருக்கும் தேவை. இதற்கெல்லாம் மேலாக நமது பள்ளியில கூடி எல்லாருக்குமே லீவ் இருந்துச்சு. டீச்சர்ஸுக்கு லீவ் இருந்துச்சான்னு கேளுங்க, எந்த டீச்சர்ஸுக்குமே லீவ் இல்லை. ட்ரைனிங் இருந்துச்சு. நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ப பத்து நாளைக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி இங்கே இருக்கோம். ஆல்ரெடி ஹெச்எம்ஸுக்கு லீவே கிடையாது. அதனால் இந்த விழாவை சீரும் சிறப்பும் நடத்தி தரக்கூடிய எனது பள்ளியின் அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி எனது வாழ்த்துரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.